வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய பதிவாக நாம் இப்ப இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்தில் திரிகோணங்களில் அனுபவ கிரகங்களான குரு, சனி, கேது இந்த மூன்று கிரகங்கள் இருந்தால் நம்மளுடைய முன்னேற்றங்கள் தாமதமாகிறது, அனுபவங்கள் அதிகமாகிறது. ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒவ்வொரு புது புது அனுபவங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு வெற்றி கிடைக்க உண்டானதுக்கு நமக்கு அனுபவம் முதல் குரு அப்படிம்பாங்க. அனுபவம் முதல் குரு. இல்ல அந்த குரு வர வரைக்கும் அனுபவம் நமக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் குரு வந்து நல்ல பாவங்களுக்கு வரும்போது அவர்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிம்பாங்க. சனி பாவகங்கள் இருக்கும் பாவகங்கள் நல்லதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த கேந்திர திரிகோணங்களில் சுபகிரகங்கள் இருந்து அந்த சுபகிரகங்கள் அனுபவ கிரகங்களான, அதாவது தசா புத்தியில் வயது அதிகமான கிரகங்களான குரு, சனி, கேது, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்களாக இருந்து அவர் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலும் பலமான சூழ்நிலையில் இருந்தாலும் அங்கு முன்னேற்றம் அவர்கள் தசா வயதிற்கேற்றாற் போல் தான் வருகிறது. அறிவு இருக்கும், ஞானம் இருக்கும், இதெல்லாமே வரும். நல்ல படிப்பு இருக்கும், பட்டம் இருக்கும், புகழ் இருக்கும், பட் பேர் இருக்கும். ஆனா முன்னேற்றம் அங்கு முன்னுரிமை கம்மியா இருக்கும். அந்த முன்னேற்றத்தை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும் நம்ம ஜாதகத்துல. அதே மாதிரி இந்த அனுபவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சனி பகவான், குரு பகவான், கேது பகவான், இந்த மூன்று கிரகங்களும் நமக்கு ஜாதகத்தில் பனிரெண்டில் இருந்தால் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நமக்கு அந்த சனி பகவான், குரு பகவான், கேது பகவானுடைய ஆயுசு காலங்களான தசாபுத்தி ஆயுசு காலங்களான முப்பத்தஞ்சு ஏழு பனிரெண்டு, அதாவது குரு பகவான் பதினாறு வருஷம், சனி பகவான் பத்தொன்பது வருஷம், கேது பகவான் ஏழு வருஷம், முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு வருடங்கள். இந்த நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேல்தான் அவர்களுக்கு முன்னேற்றம் தொடங்குகிறது. அதே போல இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்த சுபகிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு இப்ப மூணில் குரு, சூரிய, சுக்கிரன், செவ்வாய், குரு, சுக்கிரன், செவ்வாய் இருக்காங்க.
அந்த மாதிரி நீங்க ஒரு ஜாதகத்தை மைண்ட்ல செட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி சிம்மத்துக்கு உண்டான, அதாவது அஞ்சுக்கு உண்டான சூரியன் திரிகோணாதிபதி, சிம்மத்துக்கு திரிகோணாதிபதி, அஞ்சுக்கு உண்டான சூரியன் பன்னெண்டுல போயிட்டு கடகத்துல இருக்கார். அதாவது அவருக்கு பனிரெண்டில், சூரியனுக்கு பனிரெண்டில், சிம்மத்திற்கு பனிரெண்டு கடகம் அதுல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இரண்டு குடைய, அதாவது ஆறு குடையவனும் அந்த கடகத்திலேயே போய் இருந்துக்கிறார். அப்போ இவருடைய முன்னேற்றம் எந்த காலம் வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவருடைய அனுபவிப்பு, தைரியம், வீரியம், அனுபவிப்பு, முன்னேற்றம் எல்லாம் எந்த வயதோட்டம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறப்போ, இந்த ஐந்து குடையவன் பனிரெண்டில் மறையும் பொழுது நமக்கு பூர்வீகத்தை கைவிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருது. அது எந்த ராசியா இருந்தாலும் சரி, எவ்வளவு சுபகிரகங்களாக இருந்தாலும் சரி, அந் அவன் திரிகோணாதிபதி ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு ஆள் பனிரெண்டாம் அதிபதியில் போ பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் இந்த பனிரெண்டாம் இடத்துக்குண்டான விளைவு என்னன்னா விட்டு விலகுதல், தூரம் செல்லுதல், நம் கைவிட்டு போகுதல் அப்படிங்கிற ஒரு காரணமும் அதுல அடங்கி இருக்கு. அப்போ அது நாலாம் இடமாக போய் காலச்சக்கரத்துக்கு அந்த மேச லக்னத்துக்கு நாலாம் இடமாகவே இருக்கும் பொழுது அந்த இடத்திலேயே நம்ம வந்து தொழில் செய்யும் ஒரு நபராக, அந்த இடத்தை பராமரிக்கும் ஒரு நபராக, நம்ம சொத்தை கொடுத்து நாம அதுலயே வேலை செய்யற மாதிரி. ஆனா ஒரு ராஜாத்துவம் இருக்கு. ஏன்னா அந்த அஞ்சு கூட சூரியன் போய் அந்த நாள்ல உட்கார்றது இல்ல அந்த அமைப்பு. அப்போ சுபகிரகங்கள் அந்த எந்த வயசு வரைக்கும் அவருக்கு நன்மையை கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த பதினாறு இருபது முப்பத்தாறு, அதாவது அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்துடைய சுபகிரகங்களுடைய அமைப்பு இருபது முப்பத்தாறு ஏழு நமக்கு நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் அவரு நல்ல நல்ல மாற்றங்களையும் சந்தோஷமான அனுபவங்களையும் கடந்து செல்கிறார். அவர் நினைத்ததை செய்கிறார். நாற்பத்தி மூணு வயதிலிருந்து அவர் எல்லாத்திலையுமே வீழ்ச்சியை சந்திக்கிறார். பொருள் பொருள் குடும்பம், நல்லுறவு, எல்லாத்திலும் நட்பு. அதே போல அந்த நாற்பத்தி மூணு வயதுக்கு அப்புறம் அவருடைய செயல்களில் தவறான இணைவுகளை எல்லாம் ஏற்படுத்தி இழப்புகள் அதிகமாக சந்தித்து சந்தித்து செல்லக்கூடிய வாய்ப்பு வந்துருது. அது நல்ல கிரகத்துடைய திசை நடந்தாலும், சுபகிரகங்களுடைய தசா நடந்தாலும், பாவகிரகங்களுடைய தசா நடந்தாலும், அந்த தசா நாதன் யாராக இருந்தாலும் இந்த பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. ஏன்னா அந்த சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் முன் அமைப்பில் மூன்றாம் வீட்டிலே இருக்கிறார் மேஷ லக்கணத்துக்கு. அது புதனுடைய வீடு, அதை நல்லா எடுத்துக்கணும். செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாதுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த வீட்டிலே போய் இருக்கிறனால அவங்க தசாகால வரைக்கும் இருக்கிறது எல்லாம் ஆகட்டுண்டா தம்பி ராஜா, அனுபவி ராஜான்னு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு லாஸ்ட் உள்ளதும் போச்சுன்னு சொல்லி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு எல்லாம் நன்றாக பார்த்து அதை முன்கூட்டியே வழி நடத்தினால் அதிலிருந்து தப்பிக்க முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் ஜாதகம் பார்க்க காத்திருக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முன்பதிவு அவசியம்னு சொல்லி என்னுடைய phone number eight five nine three nine seven zero two one four, eight five nine three nine seven zero two one four இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.